வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு சென்னை சிலுக்கண்ட கடையில் இப்போ நாலஞ்சு நாளாக மலிவு விற்பனை விற்றுக்கிட்டு இருக்கு. இந்த சனத்தை பாருங்கள், இவ்வளோ சரியான அரைவாசி விலையில் விற்கிறாங்க. லாக்கோர்னில் இருக்கிற சென்னை சிலுக்குன்னு சொல்லி இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மலிவான சாமான் பொருள்கள் வாங்கலாம். எல்லா பொருள்களும் மலிவாக இருக்குது. நான் பொருள்களை காட்டுறேன்னு பாருங்கள். நீங்கள் சனங்களையும் பாருங்கள். ஓகே, இந்த பொருள் சென்னை சிலுக்குன்னு பாருங்கள். இந்த இதான் இந்த கடை தான் சென்னை சிலுக்கு.
எங்க நம்ம ஆளுக்கா நம்ம நம்ம ஆட்களுக்கு.
இந்த அட்ரஸை நான் கடைசியில் போட்டு விட்றேன் பாருங்கள். இந்த இடத்துக்கு வாங்க, லாக்கூர்னில் இருக்கா. ஓகே, இந்த வாழைப்பழம் எல்லாம் மலிவாக இது மூன்று சூக்கேஸ் ஐம்பது ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு விற்கிறாங்க.
என்ன போச்சு வேலை இல்லை. அந்த தண்ணி இதுக்கேக்க இதுக்கேக்க அந்த வண்டினா வெற்றி.
அண்ணே, மூன்று சூ மூன்று சூக்கேஸ் ஐம்பத்தொ ஐம்பத்தெட்டு ரூபாண்ணே.
இனி அதை அதை கேட்டாகணும். ஆ
மூன்று சூக்கேஸ்.
ஓ மூன்று சுக்கர் ஐம்பத்தெட்டு ரூபா தான். அந்த அதில் இருக்கு, ஒவ்வொரு கலர்ல இருக்குது.
அதில் என்னென்ன மலிவாக விற்கிறீங்க?
என்னென்ன கலரில் வேணும்னா கூட தரலாம். நாங்கள் வாழைப்பழங்கள்லாம் விலை குறைச்சி விற்கிறோம். மருந்துத்தை முன்னிட்டு தேங்காய் எல்லாம் விலை குறைச்சி விற்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உங்களை மஞ்சி இருக்கீங்க. சொல்லுங்கள்.
எல்லாம் விலை குறைச்சி விற்கிறோம். எல்லாம் விலை ஒரு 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 ரெண்டு ரூபா குறைச்சி தான் விலை குறைச்சி விற்கிறோம். எல்லாம் உங்களுக்காக, வருஷத்துக்காக, மக்களுக்காக நாங்கள் எல்லா வாழைப்பழங்களையும் எல்லா விதமான வாழைப்பழங்களும் மலிவாக தான் விற்கிறோம் சித்திரை புத்தாண்டுக்காக.
ஆமாம், சி இந்த சித்திரை சித்திரை வருஷத்துக்காக என்ன சி சித்திரை பத்தா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். எல்லா பொருளும் விற்கிறீங்க என்ன? உங்களை
வாங்க, எல்லாம் அழிந்து விட்டது, எல்லாம் முடிந்து விட்டது, எல்லா பழங்களும் முடிந்து விட்டது, எல்லா பழங்களும் முடிந்து விட்டது.
அரிசி அரிசிகளும் நல்லா அரை விலையில விற்றுக்கிறீங்க என்ன? சனம் வந்தான்ருக்கு பாருங்க மக்களே.
வாங்க, வாழைப்பழங்கள்லாம் முடிந்து கொண்டிருக்கிறது. ஓடி வாருங்கள், போய் வரைக்கும் கிடைக்காது. கப்பல் இதரை முந்தன் கதலி எல்லாம் முடிந்து விட்டது. இப்போ கப்பல் வாழை மட்டும்தான் இருக்கிறது, செவ்வாழை இல்லை. சூக்கேஸும் முடிந்து கொண்டு வருகிறது.
சூக்கேஸ் முடிஞ்சிட்டான்.
ஏழம்பது எடுங்க, நாலு குறைச்சி போட்டுருக்க கிலோ கணக்கு.
லா கார்னரில் இரு லா கார்னரில் இருக்கிற சென்னை சிலிக்கண்டு கேட்டால் எல்லாருக்கும் தெரியும்.
கொய்யாக்காய் ஆறு ரூபா கிலோ.
இப்போ சென்னை சிலிக்கண்டா எல்லாருக்கும் தெரியக்கூடிய வந்து இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் மலிவு விலையாக இதில் விற்கிது.
சென்னை சில்கன்னு எல்லாருக்குமே தெரியும் பிராண்ட்.
இங்கே லாக்கூர்னோ பிரான்ஸ் வந்து பாருங்க இந்த கடையை
விஜய்
எவ்வளோ சனம் வந்து போகுதுன்னு பாருங்க.
பிளாப்பழமா வெட்டுறது. இந்த அம்மா ஏதோ இருநூறு ரூபாய் சாமான் கொடுத்து கொடுத்து.
உங்களுக்கு தானே.
நானே.
Football sudah.
இருக்கிற சொன்னத்தை பாருங்க. இவரை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவர் தான் இந்த கடை ஓனர். இவர் தான் இந்த கடை மலிவு விற்பனை விற்று கொண்டிருக்கிறார். இதில் எல்லாம் மலிவாக இருக்குது பாருங்க.
ஆனால் நாங்கள் ஜெர்மனிலேருந்து வந்திருக்கோம்.
ஜெர்மன்லேருந்து வந்துக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க?
ஐயா, ஜெர்மனில் நாங்கள் நாங்கள் நலமாக இருக்கிறோம்.
நல்லமா இருக்கிறீங்களா?
ஓ, ஜெர்மன் சுக்காட்லேருந்து வந்திருக்கோம்.
ஜெர்மன் எந்த சைட்ல இருந்து வந்துக்கிறீங்க? சுற்கால இருந்து இந்த மலிவு விற்பனைக்காக வந்தீங்க. மலிவு
நாங்கள் இந்த கடைக்கு வந்து ஒருக்கா மலிவு விற்பனை கேள்விப்பட்டோம்.
ஆ
அந்த கடைக்கு ஒருக்கா வந்திருக்கிறோம்.
ஆ சரி சரி.
ஒருக்கா வந்து எல்லாம் பார்த்து வேண்டி கொண்டு போகிறதுக்கு வந்திருக்கிறோம்.
ஆ ஜெர்மனில் எப்படி மலிவு விற்பனை விற்கிறதா?
ஜெர்மனில் இப்போ தற்போதைக்கு கொஞ்சம் விலை தான்.
இல்லைதா?
ஓ, விலைவாசிகள் கூட தான்.
ஆ இங்கே நல்ல மலிவாக போட்டுருக்குறாங்க என்ன?
ஓ, இங்கே மலிவாக போட்டுக்கொண்டு நாங்கள் கேள்விப்பட்டு நாங்கள்
ஆ கேள்விப்பட்டா நீங்கள் வாங்க இல்லையா வந்தீங்க?
இனிதான் வாங்க போகிறோம் சாமான்.
ஆ இதுதான் வாங்க போகிறீங்க. இப்போ வந்தோம்.
ஓ, குடும்பமாக வந்திருக்கோம், வாங்க போகிறோம்.
சரியா, குடும்பமாக வந்துருக்கிறீங்க. அண்ணா நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி. ஓகே.
ஜெர்மன்லேருந்து சுட்கார்லேருந்து இங்கே மலிவு விற்பனை என்று வந்திருக்கிறாங்க. பார்த்து நீங்கள் காய்ச்சல் கேட்டிருப்பீங்க. இங்கே பாருங்கள், இல்லை எவ்வளோ சாமான் போட்டிருக்கண்டு. சென்னை சிலிக்கண்டு லாக்கூர்னோ கேட்டால் தெரியும். இது எல்லா சாமானும் மலிவாக போட்டிருக்கு பாருங்க. இந்த இந்த பொருளெல்லாம் அரை விலையாக போட்டிருக்கு பாருங்க. இந்த ஒரு விலைப்பட்டியெல்லாம் போட்டிருக்கிறாங்க, இதை பாருங்க. இதில் வந்து ஐம்பத்தாறு யூரோ இந்த நாலு லிட்ரு முப்பத்தஞ்சு யூரோவுக்கு போட்டிருக்கிறாங்க. இந்த சட்டி வந்து நூற்றி நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு யூரோ தொண்ணூத்தஞ்சு யூரோவுக்கு போட்டிருக்கு பாருங்க.
ஆ.
என்ன வாங்கணுமோ எல்லா பொருளும் இருக்குது. நீங்கள் விரும்பின பொருள் முழுக்க இங்கே வந்து வாங்கலாம். வீட்டு வீட்டுக்கு தளவாடத்துக்கு ஏற்ற என்ன சகல உடுப்புலேருந்து சகல வாங்கலாம். இந்த இடத்துக்கு சென்னை சிலுக்கு அந்த இடத்து சென்னை சிலுக் லாக்கூர்னையில் அமைஞ்சிருக்கு இந்த கடை வந்து பாருங்க.
கடையை பொறுத்தளவில் இப்போ லாக்குனே பொறுத்த லாக்குனே ஏரியா பொறுத்தளவு இங்கே வந்து கூடுதலான ப்ரொமோ போடுறாங்க.
இல்லை இதை கையில் வச்சு ம் சொல்லுங்க.
என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ இந்த இந்த கடையை பொறுத்தளவில் சென்னை சில்க் பொறுத்த பொறுத்தளவில் லாக்கூர்னோ இந்த இடத்துல வந்து கூடுதலான ப்ரோமோ போடுறாங்க.
ஆ
இல்லை, நிறைய சாமான்கள் ப்ரோமோ போடுறாங்க. இப்போ கூடுதலான ஆட்கள் நிறைய வந்து வேண்டுறாங்க. இங்கே
ம் நான் அண்டைக்கு வந்தா நியாயமான சிரமமாக இருக்கு. நான் ரெண்டாம் தினம் இதை வந்தேன்.
வந்துக்கிறீங்களா?
ஓ ரெண்டாம் தினம் அண்டைக்கு வந்து சூக்கேஸ் வந்து போட்டிருந்தோம். மூன்று சூக்கேஸ் வந்து ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு போட்டிருந்தோம்.
போட்டிருந்தோம்.
சூக்கேஸ் ஒன்று வந்தோம்.
இப்போ
நல்ல நல்ல முறை மற்ற சவுக்காரம் எல்லாம் போட்டுருக்கலாம். மூன்று ராணி சோப் சவுக்காரம் வந்து மூன்று ரூபாய்க்கு போட்டுருக்காங்க.
ஆமாம்,
பேபி சோப் எல்லாம் போட்டுக்கலாம். இல்லை இதாக போட்டுக்கலாம். ஆனால் கூப்பிடாப்புல இதில் வந்து கொஞ்சம் நானும் ஜாமான்
இந்த பாத்திரங்கள் இந்த பாத்திரங்கள் செட்டுகள் எல்லாம் வந்து இப்போ நூற்றி முப்பது ரூபாயின இல்லாமல் அறுபத்தஞ்சு யூரோவுக்கு போட்டுருக்குறாங்க.
உனக்கு
அதோட ஒரு கதவை வந்து அந்த இதாக கொடுக்குறாங்க.
கத்தி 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 செட் உண்டு.
மற்ற கேட்டிலும் கொடுக்குறாங்க, கேட்டிலும் கொடுக்குறாங்க.
கத்தி செட் கேட்டதும் கொடுக்கலாம். கத்தி செட் ஆ
அவ்வளோ பரவாயில்லை. இங்கே இந்த மற்ற இடங்களை விட இங்கே கூடுதலான ஆட்கள் இங்கே வந்து எடுக்கிறாங்க.
ஆ இங்கே கொஞ்சம் ஆ நல்ல மலிவாக. அதுவும் வந்து பதினாலாம் தேதி மட்டும் போட்டுருக்குறாங்க.
போட்டுருக்காங்க. ஆனால் இங்கே புறமா போடுறாங்க.
ஆ நடுவில் ஆ ஆ
இங்கே நடுவில் வந்து புறமா போடுறாங்க. இங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது, மலிவாக பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
வேண்டக்கூடிய மாதிரி
கூடுதலாக நாங்கள் வேறு கடைகளில் பார்க்க போய்க்க கொஞ்சம் விலை கொஞ்சம் குறைவாக இருக்குது.
குறை
இங்கே கொஞ்சம் விலை கொஞ்சம் குறைவாக இருக்குது.
குறைவா. மிக்க நன்றி அண்ணையா. நன்றியா.
ஆ.
பார்த்தீங்களா இந்த இடத்த பாருங்க, எவ்வளோ சாமான இங்கே நுழைச்சி வச்சிருக்காங்கன்னு என்ன நினைச்சு குடிப்பாங்களே. சரியான சனம் காலையிலேருந்து சரியான சனமாக இருக்கு என்ன. ம் சரி, நன்றி அண்ணையா. ஓகே. எவ்வளோ சனம் வருதுன்னு பாருங்க. என்னங்களா பாருங்க, நிறைய ஜனமாக தான் இருக்கு. எவ்வளோ சனம் பண்ண பாருங்க, எவ்வளோ சனம் பண்ண பாருங்க. இன்றைக்கு எவ்வளோ சனம் இதில் நிற்கிறான்னு சொன்னால் பாருங்க. சின்ன சிலுக்கண்ட இடத்துக்கு பாருங்க. லாக்கோர்னா லாக்கோர்னில் வந்து கட்டாயம் இந்த இந்த வீடியோ முழுமையாக பாருங்க. இதில் இந்த வீடியோ முழுமையாக பார்த்து இந்த இந்த இடத்துக்கு பாருங்க. இந்த இடத்துல வந்து எவ்வளோ பொருளும் நல்ல மலிவாக இருக்குது. நாங்களும் வாங்க வந்த இடத்துல இந்த வீடியோ அவர் முதலாளி வந்து சொன்னார் எடுக்க சொல்லி என்ன தெரியுமோ அதால் எடுக்க எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, வாங்க சாமான் வாங்க வந்த இடத்துல இதை கதைச்சு எடுக்கிறோம். பாருங்க எவ்வளோ மலிவாக இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ ஆ சாரி ஐட்டம், பஞ்சாபி ஐட்டம் இந்த முழுக்க இங்கால இவ்வளோ எவ்வளோ சாரி ஐட்டங்கள்லாம்,
தம்பி கடைசி நூற்றி ஐம்பது ஓகே தானே?
ஓகே.
சாரி பஞ்சாபிகள் இங்கே பாருங்க, எல்லாம் மலிவு விற்பனையாக தான் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எடுப்பீங்க. இந்த சித்திரை வருஷம் மட்டும் இங்கே மலிவாக போடுவாங்க, திருப்பியும் மலிவாக போடுவாங்கன்னு சொன்னால் இங்கே சின்ன பிள்ளைன்ற உடுப்போல எல்லாம் பாருங்கள், இங்கே சரியான மலிவாக போட்டுருக்குறாங்க. ஐம்பத்தி ரெண்டு ஈரோ போட்டிருக்கு, முப்பத்தி ரெண்டு ஈரோவுக்கு போட்டிருக்கிறாங்க. என்ன தேவையோ வந்து எடுக்கலாம். இங்கே அவ்வளோத்துக்கு பொருள் மலிவாக போடப்பட்டிருக்கிறது. மேலுக்கெல்லாம் தூங்குற கோட் சூட்டுகள், சின்ன பிள்ளை கோட் சூட்டுகள், பெரிய ஆக்கிற கோட் சூட்டுகள் எல்லாம் போட்டுருக்குறாங்க பாருங்க. நீங்கள் இந்த அட்ரஸ் அடிக்கணும்னா சென்னை சிலுக்கண்டு அடித்தால், லாக்கூர்னோ அடித்தால் இங்கே வந்து பார்க்கலாம். இந்த கடை சென்னை சில்க் லாக்கூர்னோ, லாக்கூர்னோவில் அமைஞ்சிருக்கு இந்த கடை. வந்து நீங்கள் பார்த்து எடுக்கலாம். எவ்வளோ மலிவான விற்பனை. இன்னும் பதினாலாம் தேதி மட்டும் திரும்பியும் சோ அப்படியே கொண்டு தொடர்ந்து போடுவாங்க போல இருக்குது. வந்து பாருங்கள்.
இந்த பாருங்க எவ்வளோ சனம் நிற்குதுன்னு பாருங்க. தொடர்ச்சி அந்த காணொலியை பாருங்கள். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thanks, நன்றி.
முன்னூற்றி எழுபத்தி நாலா முன்னூற்றி எழுபத்தி ஆறா? அண்ணா எடுங்க, கொஞ்சம் வடிவாடுங்க.
பாருங்களேன், எடுங்க. ஆ ஆமாண்ண.
எங்களே வணக்கம். நாங்கள் சாமான்.
என்ன பார்க்குறீங்க சார்? ஆ சாரியா? ஆ சாரி பார்க்க வந்தீங்களா? மலிவா விற்கிறாங்க. நல்ல மலிவு என்ன? எல்லா இடத்துலேருந்தும் ஆட்கள் வந்துருக்காங்க பாருங்க. நம்மளை துணை யாரும் அங்கே இருந்து ஏதோ பார்க்குறாங்க, என்ன எடுத்தாங்கன்னு தெரியாது. இங்கே பாருங்க, எல்லா சில எல்லா சைவ இதுகளெல்லாம் அத்தனை பொருளும் இங்கே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. என்ன பத்து ரூபா பத்து ரூபாய்க்கு இருக்கு, பன்னெண்டு ரூபாய்க்கு இருக்கு.
பத்து ரூபா, பதினாறு ரூபா, இதை பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது பன்னெண்டு ரூபா, பதினெட்டு ரூபா பற்றி ப பன்னெண்டு ரூபா விற்கிறாங்க. அதிலெல்லாம் உடுப்பு எடுக்கத்தான் எல்லா பொண்களும் நிற்கிறாங்க பாருங்க. ஜக்கெட்டுகள் எல்லாம் விற்கிறாங்க. ஜக்கெட்டுகள், பஞ்சாபிகள் பாருங்க. மேலுக்கெல்லாம் தூங்குறதெல்லாம் ஜக்கெட்டுகள். விரும்பின உடுப்புகள் இங்கே வாங்கலாம் பாருங்கள். சென்னை சிலுக்குக்கு வந்தீங்கன்னா லாக்கூர்னோ அடிச்சிங்கன்னா லாக்கூர்னோ சென்னை சிலுக்குன்னா இங்கே கொண்டு வந்து விடும். இதில் வந்து நீங்கள் மலிவான சாமான் பொருட்கள் எல்லாம் எல்லாம் வாங்கலாம். அரிசியிலேருந்து சகல உடுப்புலேருந்து சகல இதுவும் வாங்கலாம். சின்னாக்களும் வந்து நிற்கிறா சிரிச்சு கண்டு பாருங்க. பாருங்க,
போட்டா தான் சரி போல இருக்கு.
எல்லாம் இந்த பாத்திரங்கள் பாத்திரங்கள் ஐட்டங்கள் எல்லாம் மலிவாக விற்கிறாங்க. பாருங்க, இது ஃபுல்லாக சாரி.